ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சவுத்தோலில் நிற்கிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் சவுத்தோலில் வந்து நீங்கள் கூடுதலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லண்டனில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன இந்தியான்னு சொல்லலாம். என்ன சொன்னால் உடுப்புகள் எல்லாம் மெலிவாக இருக்கும். மற்ற ஒரு வெள்ளைக்காரரை பற்றி காண முடியாது, அவ்வளோத்துக்கு ஒன்று ரெண்டு வெள்ளைக்காரர் தான் காண முடியும். கூடுதலாக அங்கே இந்தியன் ஸ்ரீலங்கன் இந்தியன் ஸ்ரீலங்காக்கெல்லாம் கூட இருப்பினும் இங்கே அது இந்தியன் சாக்கின்ற கடை தான் நிறைய இருக்குது. சாரி பஞ்சாபி எல்லாம் இங்கே மெலிவாக வாங்கலாம். ஒவ்வொரு நாட்டிலேருந்து இங்கே தான் ஷாப்பிங் வருவீங்க. எங்களோட தமிழாக்கள் எல்லாம் இங்கே வந்து வாங்குற கூடுதலாக தமிழாக்கண்டும் இல்லை இந்தியன் சாக்கள் எல்லோரும் வந்து வாங்குவீங்க கூடுதலாக. அந்த இடத்த தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நான் அதை காட்ட போகிறேன். மற்ற வந்து இந்த இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது அபி என்று சொல்லி வேறு அதில் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட் வந்து இதெல்லாம் நான் கூடுதலாக இங்கே வந்தால் சாப்பிட்றேன். அப்போ சாப்பிட்டு தான் இப்போ நான் கிளம்புறேன். ஏன்னா சோறு தான் முதல் முக்கியம் உங்களுக்கு என்ன. அப்போ சாப்பிட்டுட்டு ஒரு வயிற்றை கொஞ்சம் ஃபுல் பண்ணிட்டு போனால் தான் அங்கே இடங்களையும் காட்ட முடியும் உங்களுக்கு. அப்போ நான் இப்போ கிளம்ப போகிற இடம் பார்க்குறதுக்கு. உண்மையில் அந்த கடை சாப்பாடு நல்ல சாப்பாடு, ஒரு அக்கா சமைக்கிறவா தரமான சாப்பாடு, வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும் உண்மையில். அந்த அக்காவோட சார்ஜ் நாங்கள் வசந்தம் தான் தான் சமைக்கிற வந்து நான் நல்ல வீட்டு சாப்பாடு மாதிரி கொத்து ரொட்டியெல்லாம் சொல்லி வேலை இல்லை. இதில் மக்களே, உங்களுக்கு வடிவாக சவுத்தில் வேண்டிய காட்டுறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அந்த வீடியோ போகும் முதல்ல யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டினீங்கன்னா நான் ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங் இருக்கும் மக்களே. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். கார் வேறு அடிக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க தொடர்றோம் வாங்க. வந்து தமிழ் நீ கடை பார்த்தீங்களா, இது தமிழ் கடை தான். அந்த கேசங்கறி கடை அப்படியே போய் கண்டிக்கிறேன். மரக்கறி எல்லாம் வச்சு போட்டுருக்கு. அப்படியே போய் இப்படியே போக பாருங்க. பாருங்க வந்த உடனேயே ஆக்டர் மேட்ட படம் எல்லாம் தொங்குது பாருங்க. ஹிந்தி ஆக்டர் நிறைய. இப்போ வந்து கொஞ்சம் பின்னிறம் ஆயினா தான் நிறைய சனமே. இந்த மாம்பழத்தை பாருங்க, மாம்பழம் பாருங்க. இதுலேயும் படங்கள் எல்லாம் தொங்குது பாருங்க. எல்லா இடமும் இந்தியா பார்த்த மாதிரியே இருக்கும் பாருங்க. நான் கடையில இருந்து உடுப்பு கடையிலேருந்து சகலதும் இருக்குது இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரில் இருந்த மாதிரி வேசுவானா இருந்து கதைக்கணும் பாருங்க. அப்படியெல்லாம் இருந்து கதைக்கணும்னு பார்த்தீங்க. நிறைய பஸ்ஸை பாருங்க, லண்டன் பஸ். கூடுதலாக இந்த ரோட்டு ரோட்டாக எல்லாம் வெளியில் வச்சு சாமான் எல்லாம் விற்கணும் பாருங்க. உங்களை மாம்பழங்கள் எல்லாம் வச்சு விற்கணும். இங்கே பானிபூரி எல்லாம் வச்சு விற்பாங்க வெளியில் வேணும். சனத்தை பார்த்தீங்களா? ஒரு வெள்ளைக்காரரை காட்டுங்க பார்ப்போம். வெள்ளைக்காரரே காண முடியாது.
நிறைய உடுப்பு. இந்தியா பார்த்த மாதிரியே இல்லையா? சின்ன இந்தியான்னு சொல்லலாம். பாருங்க உடுப்பில் பாருங்களேன், பொண்களுக்கு ஏற்ற உடுப்பெல்லாம் அழகான உடுப்பெல்லாம் கிடக்கு பாருங்க. இந்த நகைக்கடை, நகையை பாருங்க எப்படி இருக்குன்னு. நகையெல்லாம் போட்டிருக்கணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே பாருங்கள், நிறைய மக்கள் இருக்கணும் பாருங்க. ஒரு வெள்ளைக்கார குருத்தி கான்று அறியுது பாருங்க. அப்படி நீங்கள் வெள்ளைக்காரரை கண்டால் எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க பாக்ஸில். ஒன்று ரெண்டு பேரை தான் காண முடியும் கூடுதலாக. பாருங்க, நிறைய நிறைய மக்கள் பாருங்க. இந்தியா மாதிரியே இருக்குது, குட்டி இந்தியா மாதிரியே இருக்குது பாருங்க. பாத்திரங்கள் எல்லாம் வச்சு வெளியில் விற்கணும். சின்ன சின்ன பாத்திரங்கள், பெரிய பெரிய பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது. ரோட்டில் வச்சு விற்கணும் பாருங்க, வெளியில் வச்சு. ஊர் மாதிரியே இருக்குது. ஊரை பார்த்த மாதிரியே நீங்கள் பார்க்கலாம் இந்த இடத்த வந்தீங்கன்னா. இங்கே வந்து கூடுதலாக வந்து உடுப்புகள் எல்லாம் பஞ்சாபிகள் சாரிகள் எல்லாம் வெளியே போட்டிருக்கும். வந்து கூடுதலாக எடுக்கலாம். நீங்கள் வந்து எடுக்கலாம்னு சொன்னால் இது சவுத் ஹோல், இது London Southall இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, குயிலெட் கவர்கள், பிளாங்கெட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. சூக்கேஸ்கள் இருக்குது. அப்படி இங்கே எல்லாம் ரோட்டுக்கு ரோட்டும் மாம்பழமாக தான் இருக்குது. மாம்பழம் போட்டு போட்டு வச்சு விற்பாங்க நல்ல மலிவாக. பாருங்க, 10 ரூபாய் 15 ரூபாய்க்கெல்லாம் பஞ்சாபி போட்டிருக்கு பார்த்தீங்களா. கூடுதலாக வந்து பொம்பளைகள் வந்து இங்கே எடுப்பேன். நிறைய பேர் வந்து இந்தியா, ஸ்ரீலங்கா எல்லாருமே இந்த இடத்துக்கு வெளியே நிறைய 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 ஆட்கள் வந்து எடுத்து கொண்டிருப்பினோம் உடுப்புகள். எந்த நேரமும் இந்த இடம் வந்து பிஸியாக தான் இருக்கும் பாருங்க. இந்த கடையை பாருங்க, ஃபுல்லாக பஞ்சாபி கடை தான் பாருங்க. எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க, பார்க்க ஆசையாக இருக்குது பார்த்தீங்களா. நிறைய நிறைய மக்கள்லாம் வந்து கொண்டே இருக்கணும் பாருங்க. பார்க்க எனக்கு இந்த இடத்துக்கு போனால் ஊருன்ற ஞாபகம் வரும். உண்மையிலே நல்லா இருக்கும். ஊர் மாதிரியே நாங்கள் அனுபவிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம் பாருங்கள். இதில் எல்லாம் எல்லாம் வச்சு வச்சு எல்லாம் ஸ்வீட் எல்லாம் வச்சு உடனே உடனே போட்டு போட்டு குடிக்கணும். பார்த்தீங்கன்னா சென்டுகள் எல்லாம் இங்கே அப்படி பெரிய பெரிய சிட்டி இது. சவுத் லாண்ட் அவங்களுக்கு சொல்ல தேவை.
STM guest house. STM தங்குமிட வசதிகள் மற்றும் சொகுசு வேன் சேவைகள். வெளிநாடுகளிலிருந்து வருவோர் மற்றும் உள்நாட்டில் வசிப்போரின் சொகுசு இல்ல தேவைகளை நிறைவேற்ற ஒரே தெரிவு STM guest house. Palali வீதி, மடத்தடி உரும்பிராயில் குளிரூட்டப்பட்ட மற்றும் குளிரூட்டப்படாத அறைகள் மற்றும் நவீன சமையலறை, நவீன குளியலறைகளுடன் 6 சொகுசு அறைகளை கொண்டு உங்கள் தேவைகளை நிறைவேற்ற காத்திருக்கிறது STM guest house.
எந்த நேரமும் ரோட்டில் ஒரே சத்தமாக தான் இருக்கும் பாருங்க. ஒரே சவுண்டாக தான் இருக்கும். ஒரே கத்திக்கிண்டார்கள் போய் பாருங்க. காப்புகள் எல்லாம் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா நல்லா இருக்குது. இந்த இடத்துல நிற்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது மக்களே.
இந்த கடையெல்லாம் புது புது டிசைனோட எல்லாம் மாறுது. நல்ல ஒரு பஞ்சாயத்து பாருங்க, நிறைய பஞ்சாயத்து இருக்குது பாருங்க. இதுவும் ஒரு உள்ளுக்கு தான் இருக்குது, ஷாப்பிங் சென்டருக்குள்ளே பாருங்க. என்னென்ன கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்க, என்ன அழகாக இருக்குன்னு பார்த்தீங்க, பஞ்சாயத்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சின்ன பிள்ளைகளுக்கு கேட்ட விளையாட்டு சாமான்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி ஃபேன் எல்லாம் சுற்றி பார்த்தீங்களா, என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க, சின்னாக்களுக்கு ஏற்ற மாதிரி.
எல்லாம் உடுப்பு கடை, ஃபுல்லாக உடுப்பு கடை தான் பாருங்க. 20 ரூபாய்க்கெல்லாம் போட்டுருக்கு, 40 ரூபாய் போட்டுருக்கு, 20 பவுண்ட். பானிபூரி
இதில் எல்லாம் பானிபூரி வச்சு விற்கிறாங்க வெளியில் பாருங்க. பானிபூரி, ரைஸ் எல்லாம் வச்சு விற்கிறோம், பிரியாணிகள் பாருங்க. இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலும் பாருங்க, ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாக உடுப்பு கடை தான், ஃபுல்லாக உடுப்பு கடை தான் பாருங்க. அப்படியெல்லாம் நின்று பார்த்து வெளியெல்லாம் நின்று சந்தோஷம் வந்து காய்ச்சி நிற்கணும் மக்கள் பாருங்க, ஊர் மாதிரி. உண்மையில நல்லா இருக்குது இந்த இடத்த பார்க்க, நல்ல கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய மக்கள் தானே, எங்களை பார்க்குற சந்தோஷம் மாதிரியே இருக்குது பாருங்க. இதுவும் அந்த உள்ளுக்கு தான் கிடக்கு ஷாப்பிங் சென்டர் உள்ளுக்கு பாருங்க. நிறைய கடைகள் உள்ளுக்கெல்லாம் பெரிய ஷாப்பிங் சென்டர் மாதிரி அடிச்சிருக்கிறோம் கடையை பாருங்க அப்படின்னு.
இந்த ஞாயிற்றுக்கிழமை சரியான சனம்.
சின்ன சின்ன காப்புகள், சின்ன கண்ணு 10 பவுன்.
நிறைய சென்டில் எல்லாம் இருக்குது பாருங்க. பொண்களுக்கு ஏற்ற சென்டில் நிறைய பார்த்தீங்களா? கண்ணை பறிக்குது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சென்டில் நல்ல டிசைன், நல்ல வடிவான சென்டில் எல்லாம் இருக்குது பாருங்க.
But now I'm gonna break it.
இந்த கடையில் தோடுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த பஞ்சாயில் பாருங்க எப்படி இருக்குன்னு, என்னென்ன டிசைனில் எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்களா? பஞ்சாய் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா சவுத்தோவில் வந்து வாங்குங்க மக்களே. லண்டனில் இருக்க நீங்களே, வேறு வேறு நாட்டிலும் இருந்து வார நீங்களே தெரியும், வந்து வாங்கலாம் நீங்கள்.
Traffic light.
சாரி.
பார்த்தீங்கன்னா இதுலேயும் பானிபூரி வச்சு விற்கணும் பாருங்க. பார்த்தீங்களா? பானிபூரிக்கே சனங்கள் வந்து கியூவில் நிற்கணும் பாருங்க வாங்குறதுக்கு. பார்த்தீங்களா? உடுப்பு கடைக்கெல்லாம் வந்து நிற்கும் சனம் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்லா இருக்குது பார்த்துங்க. பஸ் ஒன்று வருது, லண்டன் பஸ். எப்படி எப்படி பிஸி என்று பாருங்க ரோட்டெல்லாம் எப்படி சனமாக இருக்குது பார்த்தீங்களா? குவிஞ்சு நிற்கிது. இந்த இடத்துல நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு வெள்ளைக்காரரை குறித்து நான் காணவில்லை. அப்படி உங்களோட கண்ணுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க. என்னென்னு சொன்னால் நான் காணல ஒரு தரையும். நான் வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்க நான் பார்த்தேன்னா ஒரு வெள்ளைக்காரர் குறித்து இல்லை. அப்படி உங்களோட கண்ணில் எத்துப்பட்டால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்கோ, நான் கண்டனாண்டு.
ஓ, பஸ் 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 பஸ். சனத்தை பார்த்தீங்களா மக்களே? நிறைய சனம் பாருங்க.
ஓகே மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நான் இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு நான் சவுத்தில் வந்தேன்னா சவுத்தில் காட்டுவோண்டாக தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் பாய் பாய்.